உன்னால என்ன கிழிக்க முடியும், நீ வந்துட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லு. நீலாம் என்னடா என்ன ஒரு கிராமத்துல எல்லாம் எப்படி இருக்கீங்க, நீங்கெல்லாம் வந்துட்டு இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய ஆளாயிருவீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நம்ம ஊர்ல இருக்கிற வேலையை பாரு, வேலை வீட்டுக்கு போய் சம்பாரி அப்படின்னு பல பிரச்சனைகளை தாண்டி வந்த ஒரு மனுஷனை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளாலையும் ஏதாவது சாதிக்க முடியும், கண்டிப்பா முடியும். நம்ம கிராமத்துல இருந்தா என்ன, நகரத்துல இருந்தா என்ன, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் மட்டும் வந்துட்டு மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் ஆயிடுது. நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை நிறைய பேரு அவங்களோட வீடியோவையும் பார்த்திருப்பீங்க. யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா கெஸிங் இருக்கும். நான் சொன்ன உடனே ஓ அப்படின்னு நீங்க கண்டிப்பா ஷாக் ஆகிற ஒரு பேர் தான் village cooking channel. So இவங்களுடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது நம்மளுக்கே அப்பா எப்படி இவ்வளோலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு சகாப்தமே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோ போட்ட ஒரு மணி நேரத்துல மில்லியன்ஸ் பிச்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சந்தோஷப்படுற ஒரு புறம், பார்த்து பொறாமப்படுறது இன்னொரு புறம். இவன் பாரு கிராமத்துல இருந்து வந்து இவ்வளவு சாதிக்கிறான் அப்படின்னு ஆஹ் கேலியா பேசுறது, நக்கலா பேசுறது எல்லாம் ஒண்ணுதான். இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பதினஞ்சு குடும்பத்தை வந்துட்டு பாதுகாத்துக்கிட்டு ஒரு பதினஞ்சு ஃபேமிலிஸை வந்து அவரால் பாத்துக்க முடியும்ன்ற அளவுக்கு சாதிச்சிருக்காரு. சோ நம்ம பாக்குறது village cooking channel அப்படின்ற இந்த சேனலுடைய ஃபவுண்டர் சுப்பிரமணியம் பத்தி தான். சோ இவர் வந்துட்டு எம்காம் எம்ஃபில் படிச்சிருக்காரு. அவருக்கு சுத்தி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு அவங்க ஊர்ல இருந்து ஒரே ஒரு கிராஜுவேட் கூட கிடையவே கிடையாதான். சோ ஒரு பட்டதாரி, முதல் பட்டதாரி அப்படின்ற பேரை நம்ம கண்டிப்பா எடுத்தே ஆகணும். எப்படியாவது நம்ம வந்துட்டு படிக்கணும், ஒரு கிராஜுவேஷனை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து எப்படி எப்படியோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட காலேஜ்ல கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதை செய்யணும் அப்படின்னா கூட அவங்க ஊர்ல அவங்களால யாராலையும் முடியாது. ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் அப்படின்றது டோட்டலா பார் பண்ணப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்றாரு அவரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்துட்டு அந்த கனெக்ஷன்ஸ் மேல ஏறி அதை வந்து வீட்டுக்குள்ள வயர்ஸ் கொடுத்து அதுல ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி அப்படிலாம் தான் வந்துட்டு இந்த அளவு டெவலப் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அவருடைய ஸ்கில்ஸ் எப்படி டெவலப் பண்ணிக்கிட்டாரு, அவர் என்ன எப்படிதான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனுஷனா சொன்ன மாதிரி ஒரு கிராஜுவேட் ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா ஒரு முனைப்போட இருந்திருக்கிறாருன்றது ஒரு உண்மையான விஷயம். ஒரு ஆட்டுக்குட்டி வளர்த்துட்டு வந்திருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பட்சத்துல ப்ராஜெக்ட் பண்ணணும், உனக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல லெக்சர் சொல்லிடுறாங்க. ஆனா உன்னால பண்ண முடியாது, நீ ஸ்ட்ரைட்டா போ, கடையில போயிட்டு ப்ராஜெக்டை வாங்கிட்டு வா, அந்த ப்ராஜெக்டை வச்சு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஏன் எவ்வளோ செஞ்ச ப்ராடக்ட் ப்ராஜெக்டை வந்து வாங்கிட்டு வரணும், நம்மளால முடியும், நம்ம பண்ணலாம் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டியை வித்துட்டு ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு லேப்டாப் வாங்கிட்டு வந்துடுறாரு. கம்ப்யூட்டர் சாரி கம்ப்யூட்டர் வாங்கிட்டு வந்துடுறாப்ல. வாங்கிட்டு வந்துட்டு அவரால் என்ன முடியுமோ ப்ராஜெக்ட் பண்றதுக்கான இன்டர்நெட்ல இருந்து எல்லாத்தையுமே அவரே கேதர் பண்ணி கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி எல்லாமே பண்ணிட்டாரு. கரெக்டா இவர் வந்து ஜாப் போக வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் இன்டர்நெட்லவே ஏதாச்சும் பார்க்கலாம், வீட்டுல ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாம், வீட்டுல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு இந்த சிஸ்டம் வச்சு என்ன பண்ண முடியும், பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டோம், நம்ம என்னதான் பண்ணணும் இந்த சிஸ்டம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அலசி அலசி ரொம்ப வருஷமா தேடிட்டே இருக்காப்ல. இவன் சரியா வர மாட்டான், இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு கல்யாணமும் பண்றதுக்கு ரெடி பண்ணிடுறாங்க. அப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டா சேர்த்த ஒரு விஷயம் வெப்சைட். சோ வெப்சைட் உருவாக்கி இருக்கிறாரு. அது வந்து பணம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா அவருடைய இன்டர்நெட்ல மூலமா முதல்ல அவருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் பதினோராயிரம் ரூபாய் வாங்கின மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம். சோ அவர் அதுதான் முதல் டைம் அவர் வாங்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு வெப்சைட்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரையும் சம்பளம் வாங்க ஆரம்பிச்சு கார்பரேட்ஸ் எல்லாம் அவர் ஏறி முதிச்சியோ புரியா அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட் எல்லாம் வாங்கிடுறாங்க. இதெல்லாம் ஒரு கதை. சரி ஓகே, நிறைய அடி வாங்கிட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம நம்மளா திரும்பவும் ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு கரெக்டா டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஸ்டெப் இன் பண்ணதுதான் யூடியூப் village cooking channel அப்படின்றது. அவர் வந்துட்டு அவங்க ஃபேமிலிஸ்ல இருக்கிறவங்களே, அவங்களோட தாத்தா, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், தம்பிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் ஒரு ட்ரீம் டீமா வந்து ரெடி பண்றாரு. எல்லாரையும் வச்சு குக் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றாரு. அவங்க தாத்தா சொன்னால அவங்க தாத்தா வந்துட்டு ஆல்ரெடி சமையல் பண்றாரு ஊர்ல அப்படின்னும் போது அவரை வச்சு நம்ம தெளிவா பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாரு. இதை வந்து ஏனோ தானோன்னு இல்லாம மாசத்துக்கு கரெக்டா ரெண்டே ரெண்டு வீடியோ தான் அவங்க போடுறாங்க. நான் அவங்கள செக் பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு மந்த்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் அவ்வளவுதான், அதுக்கு மேலலாம் அவங்க வீடியோ போடல. அண்ட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் டேட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. எவ்வளோ? இருபத்தி நாலு மில்லியன் அப்படின்னு பார்த்தா ரெண்டு புள்ளி நாலு கோடி மக்கள் அவங்க சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு கோடின்னு நம்மளால கவுண்ட் பண்ணி இப்ப கோடிக்கு எத்தனை சைபர் வரும்ன்றதே நம்மளால கவுண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி அவர் சின்ன கஷ்டமெல்லாம் இல்ல. அவர் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும் அவங்க ஊர்ல இருந்துன்னா நாலு மணி நேரத்துக்கு மேல ஆகுமா அப்லோட். ஆக்சுவலி எடிட்டிங்கே ரொம்ப டைம் எடுத்துக்கும் ஆன்லைன் நம்ம பண்றோம் போது. எடிட்டிங் பண்ணி இதை அப்லோட் பண்றதுக்குள்ள அவருக்கு வந்து பாதி உயிர் போயிருக்கும். ஆனாலும் எட்டு மாசம் ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. அதனால ஒரு க்ரோத் இல்ல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தான் ஏதோ மிஸ்டேக் பண்றோம், வியூவர்ஸ் பார்க்கல, எங்கேஜ் ஆகல சேனல், என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு எங்கேயோ போய் அவர் தப்பா போடல, விஷயம் என் மேல இருக்கு, நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்றேன் தப்புன்னு கண்டுபிடிக்கிறாரு. ரியாலிட்டிக்கா இல்ல அந்த வீடியோ அப்படின்றதுனால கிராமத்துல நம்ம என்ன பண்ணுவோம், லுங்கியெல்லாம் ஏத்தி கட்டிக்கிட்டு மாஸ் காட்டுவோம்ல, அதே மாதிரி நம்ம ரியாலிட்டிக்கா பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அதே மாதிரி அங்க இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்க இவங்க எல்லாரையும் வச்சு சூப்பரா களை கட்ட ஒரு ஒரு எந்துவா இருக்கும் அவங்க வீடியோ பார்க்கும்போது. சமைக்கலாமா வாங்க ஆல்வேஸ் அப்படின்லாம் சொல்லி நல்லா பேசுவாங்க. அந்த ஒரு தீமையை அவங்க இறக்குறாரு. அதுக்கப்புறம் வியூஸ் எல்லாம் அள்ளிக்கிட்டு போக ஆரம்பிக்குது. அப்படி வந்து இப்படி ஏறினவர் தான் மிஸ்டர் சுப்பிரமணியம். ஆனா அவருடைய முகத்தை ரொம்ப வருஷமா காட்டாம தான் இருந்தாரு, சஸ்பென்ஸ்லயே வச்சிருந்தாரு. கார்பரேட் எல்லாம் என்னை தூக்கி போட்டு மிதிச்சுது. ஒரு வெப்சைட் பண்ண, நீ எடுக்க கூடாது, வாங்கக்கூடாது, நீ விற்க கூடாது, நீ செய்யக்கூடாதுன்னு என்ன பல பிரச்சனைகள் கொடுத்தாங்க. இந்த சேனலை பார்த்துட்டு யார் இவரு, எடிட்டர் யாரு, இதை வந்து உருவாக்குறது யாரு அப்படின்னு எல்லாருமே தேடணும். என்னை வந்து காமிங்க காமிங்கன்னு எனக்கு கெஞ்சணும். அந்த நேரத்துல நான் வரணும் அப்படின்றத ஒரு பெரிய ஒரு ட்ரீமா இருந்திருக்கு. அண்ட் ராகுல் காந்தி கூட அந்த சேனல்ல போயிட்டு அவங்கள ஊர்ல போய் விசிட் பண்ண விஷயம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அண்ட் இதுதான் அவங்களுடைய கதை, ஓகேவா? சோ இவங்க வந்துட்டு சஸ்பென்ஸான விஷயம், என்னுடைய நாலேஜ் படி ஒரு மாசத்துக்கு அவங்க எவ்வளவு ஏர்ன் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு அவங்களோடய கமெண்ட்ஸ்ல பார்த்திருக்கேன். அண்ட் வேற வேற சேனல்ஸ் ரிவ்யூ பண்றாங்கல்ல அவங்கள்ட்ட கேட்டது பார்த்திருக்கேன். சோ ஓரளவுக்கு நான் சொல்லணும்னா இது வந்துட்டு அப்ராக்ஸ் இவ்வளவுதான் இவ்வளவுதான் நான் சொல்ல முடியாது. பட் இவங்க இதுல இருந்து இது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சத்துக்கும் மேல் தான் மேக்சிமம் இவ்வளவு வந்துட்டு அவங்களோட சேலரி பேக்கேஜா இருக்கும். அண்ட் பெர் மந்த் இது வந்துட்டு இவ்வளவுதான் எங்களால சொல்ல முடியாது, எவ்வளவு வேணா அது வேரி ஆகும். அவங்க போடுற வீடியோஸ் பொறுத்து. ஒரு மாசத்துக்கு ரெண்டு வீடியோ போடுறாங்க அப்படின்ற பட்சத்துல ஆல்ரெடி வியூஸ் கவுண்ட் பொறுத்து. ஆனா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு நிச்சயம். சோ நீங்க இந்த மாதிரி எந்த youtuber ஓட இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல பின் பண்ணுங்க. சோ பாய். இந்த மாதிரி நிறைய வீடியோ நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.